வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த அளவிடை படம் வரைதலும் அதனை பயன்படுத்தி நீளம் ஏற்ற கோணம் காணுதல் தொடர்பான இந்த வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்னை கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். ஆறாவது கேள்விக்குள்ளே போவோம் பிள்ளைகள். ஆறாவது கேள்வி, அளவிடை படம் வரைவதன் மூலம் உங்களுக்கு நீளங்களை காண்றது, கோணங்கள் காண்றது சம்பந்தமான கேள்வி. தரம் 10 இந்த அளவிடை படம், அதாவது நிலைக்குத்து அளவிடை படம், ஏற்ற கோணம் இறக்க கோணம் தொடர்பான அளவிடை படம். அளவிடை படம் 9லேயும் படிச்சினாங்கள், அது கிடைத்தள அளவிடை படமாக இருக்கும். இது நிலைக்குத்து தள அளவிடை படம் தொடர்பான இந்த கேள்வியை நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன செய்யலைன்னா இதை இருக்க கட்டாயம் செய்து பார்க்கணும் பிள்ளைகள். ஏன்னா கீறும் போது என்னோட சேர்ந்தாவது குறைஞ்சபட்சம் கீறுங்கோ. அதில் நீங்கள் கீறும்போது பல அனுபவத்தை பெற்றுக்கொள்வீங்க. இப்படி கீறலாமா அப்படி கீறலாமான்றதை பல அனுபவத்தை பெற்றுக்கொள்வீங்க. இந்த கேள்வியில் நான் ஒரு சின்ன திருத்தம் செஞ்ச நான் பிள்ளைகள். இதில் 60 மீட்டர் ரெண்டு இருந்தது, 80 மீட்டர் ரெண்டு மாற்றினான். சில நேரம் 80 மீட்டரும் பொருத்தமற்றதாக இருக்கலாம். ஏன் 80 மீட்டர் ரெண்டு மாற்றினான்னா 60 மீட்டர்ன்றது எங்கள் இந்த பி என்ற அந்த புள்ளி வந்து எங்களுக்கு குறிக்க முடியாமல் போகும். சாரி, சி என்ற புள்ளியை வந்து குறிக்க முடியாமல் போகும் படத்துக்குள்ளே, அது மேலே வரும். அதனாடி நாங்கள் வந்து நீளத்தை மாற்றினான். நீங்கள் நீளத்தை மாற்றி செய்ய பொருத்தமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அளவிடை படம் தொடர்பான கேள்வி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பாடம் எங்கள் இந்த தேர்ட் டேர்முக்குள்ளே நாங்கள் இப்போ அடுத்தடுத்த பாடத்தில் படிக்க இருக்கிறோம். திருகோண கணிதமாக மாறிடும். ஸோ திருகோண கணிதமாக மாறின பிறகு பரும்படி படத்திலேயே இந்த கணக்கை செய்யலாம். திருகோண கணித விகிதங்களை வச்சு பரும்படி படத்திலேயே செய்யலாம். அப்போ இந்த கணக்கு ஈஸியாகிடும். இப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற இந்த கணக்கு திருகோண கணிதமாக மாறின அப்புறம் ஈஸியாகிடும். சரி, அளவிடை படம் தொடர்பான ஒரு கேள்வியை செய்யணும்னா முதல்ல நாங்கள் பரம்படி படங்கிறோம் கேள்விக்கு போவோம். PQ என்பது 80 மீட்டர் நீளமான நிலைக்குத்தான கம்பமாகும். இங்கே இருக்கு.
PQ இந்த நீளம் வந்து 80 மீட்டர் நீளமான நிலைக்குத்தான கம்பமாகும். அதில் குறித்து கொள்ள முடியலை, ஏனெண்டா இங்கே இடைக்குள்ள 2-3 புள்ளி இருக்கிறதால 80 மீட்டர்ன்றதை குறித்து கொள்ள முடியல, ஞாபகத்தில் வச்சுக்கொள்வோம். ஏசி கம ஏடி என்பன PQவை நிலைக்குத்தாக இருக்குமாறு தாங்கும் இரு கம்பிகளாகும். அந்த கம்பியை போட்டு டைட் பண்ணி கட்டினா, ஆனால் பொதுவாக கம்பி போட்டு கட்டும்போது ஒரே உச்சியிலேருந்து இழுப்போம். ஆனால் இங்கே ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று இல்லாமல் கீழே மேலே இப்படி இரு தாங்கு கம்பிகள் இழுத்து கட்டப்பட்டிருக்கு. தாங்கு கம்பிகள் ஏன் கம்பி சொல்கிறதுன்னா, கம்பி வந்து டைட் பண்ணி நான் நல்லா டைட் பண்ண நேராக வரும். என்னதான் கயிறுன்னு சொன்னோம்னா எவ்வளவுதான் டைட் பண்ணாலும் சின்ன ஒரு வளைவு இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் கயிறை சொல்லாமல் கம்பி சொல்லுவது, தாங்கு கம்பிகளாகும். ஏசி கம பிசி ஆகிய என்பன முறையே 50 பாகை கம 70 பாகை ஏற்ற கோணங்களை தரையுடன் ஆக்குகின்றது. இந்த ஏசி தரையோட 50 பாகை ஆக்குது. 50 பாகைன்றது சாதாரணமான எங்கட பார்வை கிடையானது, கிடையன்றது நிலத்தோட மட்டமானது. ஏற்ற கோணம்ன்றது தரையிலிருந்து அந்த சி இருக்கிற கோணம் 50 பாகை. இப்போ அம்புக்குறி போடணும்டா போட வேண்டிய அவசியம் இல்லை, போட்டால் இல்லை. 50 பாகை ஏற்ற கோணம். அதே மாதிரி பிசி பிடி பிசின்னு சொல்லியிருக்கேன், அதுவும் போல பிடியா இந்த படத்தில் பிசி இல்லை பிடி, அது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிட்டு. பிடி என்பது 40 பாக ஏற்ற கோணத்தை ஆக்குது. பிசி இருக்கு, ஆனால் அதுக்கு கீற வேண்டி இருக்கும். இங்கே சொல்ல வந்தது பிடி, பிடி வந்து 40 பாக ஏற்ற கோணத்தை ஆக்குது. அது உங்களுக்கு பொதுவான பிள்ளைகள் எல்லாருமே இந்த டியை கவனிக்கையில் சரியாக தான் படத்தில் கீறி இருந்தது. எதிர்பார்த்தது என்ன விளங்கி கீறிட்டு ஏற்ற கோணங்களை தரையுடன் ஆக்குகின்றது. அத்துடன் ஏபி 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 என்றது இந்த இடம், ஏக்கும் பிக்கும் இடையிலான தூரம் 60 மீட்டரும், அதையும் படத்தில் குறிப்போம். ஏபி 60 மீட்டரும், அதே மாதிரி பிபி 40 மீட்டரும் ஆகும். அதை விட நாங்கள் ஒன்று குறிக்க மறந்திருக்க வேண்டாம். பிக்யூ வந்து 80 மீட்டர்ன்றதை நாங்கள் எங்களால் இந்த படத்துக்குள்ளே குறித்து கொள்ள முடியல, குறிக்கலாம். இது நார்மலாக 80 மீட்டர் என்று குறித்தா அது எங்களுக்கு புரிஞ்சு கொண்டு நாங்கள் வச்சு கொண்டா சரி, 80 மீட்டர் ஆகும். அது முதல் தரவு, அதை நாங்கள் குறிக்க மறந்துட்டோம். இதில் ஏபிபி ஏபிபி ஓர் நேர்கோடு ஆகும். முதலாவது கேள்வி, உருவினை பிரதி செய்து மேற்படி தரவுகளை அதில் குறிக்க. உருவை பிரதி செய்து மேற்படி தரவுகளை அதில் குறிக்க போகிறோம். இது பரும்படி படம். ஸோ பரும்படி படம் நீங்கள் நார்மலாக கீறலாம், கஷ்டப்பட்டு அளவு கோணம் பாகமானியெல்லாம் வச்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமான ஒரு கிடையில் ஒரு நிலைக்குத்தான கம்பம் இருக்குது. அந்த கம்பம் நிலைக்குத்து, நிலைக்குத்துன்றா தரைக்கு செங்குத்தானது, அது செங்குத்தா இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. அந்த நிலைக்குத்தான கம்பத்துக்கு பேர் PQ என்ற பேர் வச்சிருக்கு. நிலைக்குத்தான கம்பம் PQ. அந்த கம்பத்தின் நீளம் 80 மீட்டர் உயரமான நிலைக்குத்தான கம்பம் PQ ஆகும். இப்போ இந்த PQ என்ற இடத்திலிருந்து நாங்கள் இந்த சொல்லப்பட்ட விஷயத்தை உங்களோட திரும்ப ஒரு ஞாபகப்படுத்தி கொண்டு வரேன்.
புள்ளி ஏயிலிருந்து அந்த கம்பத்தை இழுத்து கட்டப்பட்டிருக்கு. சாரி, புள்ளி ஏ, புள்ளி ஏயிலிருந்து அந்த கம்பத்துக்கு ஒரு கயிறு கம்பி மூலம் இழுத்து கட்டப்பட்டிருக்கு. அது தரையோட எங்களுக்கு 50 பாகை ஏற்ற கோணத்தை ஆக்குறது மாதிரி இழுத்து கட்டப்பட்டிருக்கு. தரையோட 50 பாகை ஏற்ற கோணத்தை ஆக்குது. அது வந்து இந்த ஏபி இடையிலான நீளம் வந்து 60 மீட்டர் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே என்ன ஒரு புள்ளி இருக்குது, பி என்ற புள்ளி. பி என்ற புள்ளியிலேருந்து அந்த கம்பி இழுத்து கட்டப்பட்ட அந்த பாயிண்ட் வந்து சி. பி என்ற புள்ளி தரையிலிருந்து பியிலிருந்து 40 மீட்டர் தூரத்தில் இருக்குது பி என்ற புள்ளி. அந்த 40 மீட்டர் தூரத்தில் இருக்கிற பி என்ற புள்ளியிலேருந்து 40 பாகையில் ஒரு ஏற்ற கோணம் 40 பாகையாக இருக்கிற மாதிரி ஒரு கம்பி இழுத்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த கோணத்தையும் குறிக்கணும், 40 பாகையாக இழுக்கிறது மாதிரி இழுத்து கட்டப்பட்டிருக்கு. அந்த 40 பாகை அந்த பிடி என்றது அந்த கம்பி இந்த பேர் அதில் மாறுதலாக தவறுதலாக பிசி என்பன என்று சொல்லியிருக்கு, பிடி என்பன முறையே என்று வரும். எவ்வளவு தான் பிள்ளைகள் அந்த தரவுகளை நாங்கள் இதில் குறிச்சிட. முக்கியமானது செங்கோணம், ஏற்ற கோணம், நீளங்கள் எல்லாம் சரி. இங்கே இந்த வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு போடணுமோண்டா அது கிடைத்தன அளவுடை படத்துக்கு தான் நாங்கள் வடக்கை மென்ஷன் பண்ணணும். இங்கே அந்த கிடைச்சல் இல்லை. இது நிலைக்குத்து தள அளவுடை படம். மேலேண்டா மேலே தான், கீழேண்டா கீழே தான், மேலே கீழே தான். நிலை இடம்பலம் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு இல்லை. நிலைக்குத்து அளவுடை படத்துக்கு மேலே மேலே கீழே கீழே இடப்பக்கம் வலப்பக்கம், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். எங்களுக்கு முதலாவது பரம்படி படத்தை வரைஞ்சு அளவுகளை அதில் குறித்து காட்ட சொன்னது குறித்து காட்டியாச்சு. சரி, ரோமன் இலக்கம் 2 அளவுடை படம் வரைய சொல்ல போறாங்கன்றது விளங்குது. ரோமன் மேற்படி தரவுகளை கொண்டு உருவினை 1 ஆயிரத்துக்கு என்ற அளவிடையில் அளவிடை படமாக வரைக. முதல்ல 1 ஆயிரம் என்ற அளவிடை தந்துட்டு கேள்விடுது. அப்போ முதல்ல நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம் 1 ஆயிரம் என்ற அளவிடை இந்த அர்த்தம். படத்தில் 1 சென்டிமீட்டராக இருந்தா உண்மையாக 1000 சென்டிமீட்டர். என்ன இங்கே இருக்கிற நீளங்கள் எல்லாம் சென்டிமீட்டர்ல இல்லை, இங்கே இருக்கிற நீளங்கள் எல்லாம் என்ன அலகுல இருக்கு? மீட்டர்ல இருக்கு. 1000 சென்டிமீட்டர் என்றது எத்தனை மீட்டர்? ஒவ்வொரு சென்டிமீட்டரும் 100 நூறா சேர சேர எனக்கு மீட்டர் ஆகும். ஸோ 100ஆல பிரிச்சமண்டா 10 மீட்டர் என்று வரும். என்ன சரிதானே? ஓ, 10 மீட்டர் என்று வரும். அப்போ மாறி பார்க்கணும் பிள்ளைகள், எனக்கு இது படத்தின் நீளம் உண்மை நீளம் மாறி பார்க்கணும். உண்மை நீளத்துக்குரிய இங்கே படம் ஒரு அளவிடை படம் கீறக்கு முன்னுக்கு இங்கே இருக்கிற உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளம் வேணும். ஆகவே உண்மை நீளம் இங்கே என்னென்ன இருக்கு எனக்கு தெரிஞ்சதை முதல் போட்டுருவோம், எங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுருவோம். 10 மீட்டரை நான் படத்தில் 1 சென்டிமீட்டராக தான் கீற போகிறேன். இங்கே என்னென்ன இருக்கு? 80 மீட்டர் இருக்கு. அப்போ 80 மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? 80ல் எத்தனை 10 10 எடுக்கலாம். 80 10ஆல வகுத்தா ஒவ்வொரு 10க்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டர். அப்போ எத்தனை 10 இருக்கு? அதில் 8 இருக்கு. ஆகவே 8 சென்டிமீட்டர்ல கீற போகிறேன். அதே மாதிரி 60 மீட்டர் என்ற ஒரு நீளம் இருக்கு. 60 மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்ல கீற போறேன்?
6 சென்டிமீட்டரில் கீற போகிறேன். அதே மாதிரி இங்கால 40 மீட்டர் அப்படி என்ற ஒரு நீளம் இருக்கு. அந்த நீளத்தை நான் எத்தனை சென்டிமீட்டரில் கீற போகிறேன்? 4 சென்டிமீட்டர் என்ற நீளத்தில் கீற போகிறேன். முதல்ல பரம்படி படம் கீறிட்டோம். படத்தின் நீளத்துக்குரிய உண்மை நீள உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளம் எடுக்கணும், எடுத்துட்டோம். அளவிடை வேணும். இங்கே அளவிடை தந்துட்டு தான் கேள்வி கேட்டது. இல்லாட்டி நானே பொருத்தமான அளவிடைன்னா அடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமான அளவிடை எடுக்க வேண்டியிருக்கும். இங்கே அளவிடை தந்துட்டு தான் கேள்வி கேட்டது. ஸோ அளவிடை எங்களுக்கு தேவையில்லை. இந்த முறை படம் கீற போகிறது 1 1000க்கு கண்ட அளவிடையில். இப்போ அளவிடை படத்துக்கு போகும். உண்மையை சொன்னால் அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் கீழே தான் கீறுவீங்க. எனக்கு இதில் அடிமட்டத்தை பயன்படுத்துறதுக்கான ஆப்ஷன் இல்லாத நாடி நான் வேறு இடத்துக்கு போகிறேன் பிள்ளையார். நீங்கள் அடிமட்டத்தை பயன்படுத்தி ஒரு தரைக்கோடு, இந்த தரைக்கோடு உங்களோட கொப்பி இந்த ரூல் ஒன்றை தான் கீறுறது. இது அமைப்பு கிடையாது, இது வந்து அளவிடை படம். நீங்கள் கடுமையாக அமைப்பு மாதிரி இருந்து மினக்கெடுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. சரியா 8 சென்டிமீட்டர். முதல்ல நாங்கள் ஒரு புள்ளியை பிடிக்கணும். அந்த புள்ளிக்கு என்ன பேர் வச்சுக்கொள்கிறோம்? பி என்ற. அந்த எங்கேருந்து துவங்குறன்ற ஒரு விஷயம் இருக்கு புள்ளியர். இந்த அளவிடை படம் நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? எனக்கு 2 புள்ளி என்றா ஒரு புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் எல்லாமே கடகடன்னு உங்களால் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். புள்ளி பியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கடா பிக்யூ வந்து 80 மீட்டர். ஸோ கியூவை கண்டுபிடிக்கலாம். செங்குத்தாக மேலே கிடையாக
அப்பா அம்மா தம்பி கடிப்பான் தானே, அடிச்சு பழந்தானே. அப்ப அவன் கடிச்சவன் சும்மா, அதுக்கு அம்மா உருட்டி அடிச்சவன்.
தம்பிக்கோ
ஓ தம்பி அழுகுறான்.
நீங்கள் பாடுங்க அப்போ வர. அப்போ பியிலேருந்து 60 மீட்டர் கிடையாக ஏ அதுவும் கண்டுபிடிக்கலாம். பியிலேருந்து கிடையாக 60 40 மீட்டர் பி எல்லா புள்ளியும் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இதில் இருந்து டியும் சியும் கண்டுபிடிக்கணும். டியும் சியும் கடைசியாக தான் கண்டுபிடிக்கும். அந்த ஓர்டர் ஒன்று நம்ம பிளானோட தான் போகணும். அந்த அடிப்படையில் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், கிடைத்தளம் கீறி இருக்கிறோம். இதில் ஒரு புள்ளியை நாங்கள் மார்க் பண்ணி அந்த புள்ளியிலேருந்து துவங்க போகிறோம். இப்போ இந்த புள்ளி தான் பியிலேருந்து தான் நான் துவங்க போகிறேன். நீங்கள் மாறியும் துவங்கலாம். இந்த கிடையில் உள்ள 3 புள்ளிகளையும் குறிச்சிட்டும் வரலாம். கிடையில் உள்ள 3 புள்ளியும் ஏ பி கியூ என்ன ஏ பி கியூ. முதல்ல ஏ வந்து ஏயிலேருந்து 60 மீட்டர் தூரத்தில் யார் இருக்குது? ஏயிலேருந்து 60 மீட்டர் தூரத்தில் பி இருக்குது. ஸோ ஏ வந்து நான் பூஜ்ஜியத்தில் வச்சிருந்தா பி வந்து 60ல் வைக்கும். நான் ஒரே அடிமட்டத்திலே அப்படியே எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணிடுறேன்டா. இதில் வந்து எனக்கு என்ன வர போகுது? இதில் வந்து எனக்கு ஏ இருக்க போகுது, இந்த இடத்துல பி இருக்க போகுது. இதுலேருந்து 4 மீட்டர், 6லேருந்து 4 10வது சென்டிமீட்டரில் எனக்கு வந்து பி இருக்க போகுது. ஸோ இந்த 3 புள்ளியை முதல்ல நான் குறிக்கிறேன். 3 புள்ளியை முதல்ல குறிக்கிறேன். ஏ பி கியூ. இப்போ எனக்கு அடுத்த பிரச்சனை என்னண்டா பிள்ளைகள், சாரி ஏ பி கியூ இல்லை ஏ பி பி.
ரைட். இப்போ எனக்கு பியில் செங்கோணம் அமைக்க வேண்டியிருக்கு. ஸோ பாகமானி எடுத்து, என்ன நிலைக்குத்து சும்மா குத்து மதிப்பாக நாங்கள் போட இயலாது. பாகமானி எடுத்து 90 பாக குறித்து அடிமட்டத்தை பயன்படுத்தி நேரே அப்ளை பண்ணலாம். நீங்கள் சும்மா கோடு கீறி பாகமான அமைப்பு மாதிரி வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நேர அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் சரியாக 8 மீட்டர் நீளம், 8 சென்டிமீட்டர், என்ன ஒவ்வொரு 10 மீட்டருக்கு பதிலாக நாங்கள் 8 சென்டிமீட்டர் ஒவ்வொரு சென்டிமீட்டராக எடுக்க போகிறோம். 80 மீட்டருக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்க உண்மை நீளம், சாரி படத்தின் நீளம், உண்மை நீளம் 80 மீட்டருக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொண்ட படத்தின் நீளம் 8 சென்டிமீட்டர். சரியாக அடிமட்டத்தை பயன்படுத்தி 8 சென்டிமீட்டர் நீளமான கோட்டை வந்து நீங்கள் கீறலாம். கொஞ்சம் பிழைச்சி போச்சு, அதை சரி பண்ணிக்குவோம். 8 சென்டிமீட்டர் நீளமான கோடு. அந்த கோட்டு இந்த நுனிக்கு என்ன பேர்? அந்த கோட்டு இந்த நுனிக்கு, அந்த அந்த கம்பத்துக்கு என்ன பேர்? PQ. ஆகவே அந்த கோட்டு இந்த நுனி வந்து Q. இப்போ இங்கே ஏயிலிருந்து அந்த கம்பி ஆக்குகின்ற கோணம் 50 பாக. ஸோ பாகமானியை ஏக்கு கொண்டு போயிட்டு 50 பாகையை மார்க் பண்ணிட்டு, 50 பாகையை மார்க் பண்ணிட்டு ஏயிலிருந்து இப்போ நாங்கள் 50 பாக கோட்டை கீறி, இப்போ இதுதான் முதல் பிழைச்சிருந்தது, இப்போ திரும்பவும் பிழைக்கிறது தெரியல. ஏயிலேருந்து 50 பாக கோட்டை கீறி அது வந்து அந்த கம்பத்தில் முற்ற இடத்தை மார்க் பண்ணுறது. நல்ல காலம் உள்ளுக்குள்ளே வந்துட்டு. இந்த கம்பத்தில் அது முற்ற இடம் சி, அந்த கம்பத்தில் அந்த புள்ளி முற்ற இடம் சி, அந்த சியையும் நான் மார்க் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டம் இதை உண்மையாக சொன்னால், இதில் கவனமாக கீறணும். அதை விட எனக்கு இதில் கீறுறது இன்னும் கஷ்டம். நேராக ஒரு அடிமட்டத்தை எடுத்து ஒற்றையில் கீறி காட்டுறது வேறு, இதில் கீறி காட்டுறது இன்னும் கஷ்டமாக இருக்கும். சரி, இப்போ பியை நாங்கள் குறிக்கணும். பியிலேருந்து 40 பாக ஏற்ற கோணத்தில் டி இருக்குது. ஸோ 40 பாகையை பிக்கு பாகமானியை கொண்டு போயிட்டு பாகமானியை பியில் வச்சுக்கொண்டு ஏற்ற கோணம்னா உள்ளேருந்து 40 கூடி கொண்டு வர்றது எடுக்கணும்டா. ஸோ 40 இங்கே இருக்குது. மார்க் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அடிமட்டத்தை பயன்படுத்தி, இப்போ நான் அடிமட்டம் வரையாமல் தான் பயன்படுத்தாமல் தான் கீறேன். அடிமட்டத்தை பயன்படுத்தி அந்த 40 பாக கோட்டை இணைச்சி நீட்டணும். ஸோ அதை போய் அடிமட்ட அந்த கோட்டில் முற்ற வரைக்கும் நீட்டிட்டு அந்த குறித்த புள்ளிக்கு பேர் டி, அந்த குறித்த புள்ளிக்கு பேர் டி. ஸோ நாங்கள் அளவிடை படம் கீறி முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் ஒரு விடயம் முக்கியமாக குறிக்க வேணும். அளவிடை படம் இது கிடைத்தள படம்ண்டா வடக்கு குறிக்கணும். இது கிடைத்தள அளவிடை படம் இல்லை, நிலைக்குத்துத்தள அளவிடை படம். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு ஒன்றும் குறிக்கிறேன். கட்டாயம் இந்த படம் என்ன அளவிடைக்கு வரையப்பட்டிருக்கின்றத கட்டாயம் மார்க் பண்ணணும். ஒன்று, 1000க்கு என்ற அளவிடையில தான் இந்த படம் நாங்கள் வரைஞ்சிருக்கோம். தொடுத்தலின மாதிரி எழுதின காரணம் இதை விட்டு விட்டு எழுதிடலாம், அதனால தான் எழுதினான். 1 1000க்கு என்ற அளவிடையில தான் இந்த படம் வரைஞ்சிருக்கோம். சரி, இப்போ கேட்கப்படுற கேள்விகளுக்கு இந்த அளவிடை படத்தை பயன்படுத்தி நாங்கள் விட கொடுக்க போகிறோம். ரைட், என்ன கேள்வின்னு பார்ப்போம். முதலாவது கேள்வி, பிரதி செய்து மேற்படி அளவிடை படத்தை வரைக. அளவிடை படத்தினை பயன்படுத்தி தாங்கு கம்பி பிடியின் உண்மை நீளம் யாது? தாங்கு கம்பி பிடி நேரே அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் பிடி இந்த நீளத்தை அளக்கலாம். அதை விட துல்லியமானது, அதை விட துல்லியமானது. நேர அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் பிடி இந்த நீளத்தை அளக்கிறத விட நல்ல துல்லியமானதுன்றா நீங்கள் பாகமானி இல்லை விரிவாரி. உங்களோட கொம்பாசுக்குள்ள ஏன் எதுக்குன்னு தெரியாமல் ஒரு உபகரணம் இருக்குன்னு சும்மா ஜோக்கா சொல்லுவாங்க. அந்த உபகரணத்தை பயன்படுத்தி பிடி இந்த நீளத்தை அடிமட்ட கவராயத்தில் எடுத்து கொண்டு வந்து அடிமட்டத்தில் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் துல்லியமாக உங்களுக்கு அந்த நீளத்தை காட்டித்தரும். இதுதான் உண்மையாக ஒரு நீளத்தை அளக்கிற முறை. நீங்கள் நேராக பயன்படுத்தினாலும் ஓகே. எனக்கு வந்த நீளம் தான் கிட்டத்தட்ட உங்களுக்கும் வந்திருக்கணும், வேறு வேறு அளவில் வேறு. ஏன்னா இது பரம்படி படம் இல்லை, அளவிடை படம். ஸோ எனக்கு வந்த நீளம் வந்து 2.3 இல்லாட்டி 2, சாரி 5.2 இல்லாட்டி 5.3. நான் 5.3க்கு எடுக்கிறேன். 5.2 வந்தாலும் சரி, 5.3 வந்தாலும் சரி. ஸோ ரோமல்லக்கம் பி பகுதி நினைக்கிறேன். பகுதி ஒருக்கா பார்ப்போம்டா. மூன்றாவது கேள்வியில் ஆனா பகுதி, மூன்றாவது கேள்வியில் ஆனா பகுதி பிடி இந்த நீளத்தை காண சொன்னது. பிடி இந்த படத்தின் நீளம், பிடி இந்த படத்தின் நீளம் 5.2 சென்டிமீட்டர். எனக்கு தேவை உண்மை நீளம். இங்கே எனக்கு தெரியும் ஒவ்வொரு சென்டிமீட்டரும் எத்தனை மீட்டர். ஒரே கட்டத்தில் வா, சென்டிமீட்டருக்கு ஆக்கி மீட்டருக்கு வரலாம், திரும்ப திரும்ப வேண்டாம். ஒரு சென்டிமீட்டர் எத்தனை மீட்டர்? 10 மீட்டர். அப்போ 5.2 சென்டிமீட்டரும் 5.2 10ஆல் பெருக்கினா 52 மீட்டர் ரெண்டு வரும். இல்லை சில பிள்ளைகளுக்கு 5.3 வந்திருக்கலாம். இந்த ரெண்டு விட தான் சரி, என்னுடைய அளவின்படி இதுதான் ரெண்டு தான் சரி வரணும். 5.3 வந்திருந்தா 5.3 10ஆல் பெருக்கி இருந்தா 53 மீட்டர் நீளமான கம்பி என்று வந்திருக்கணும். 1 வந்திருந்தால் ஒருவேளை வரலாம் தானே, ஒருவேளை கணித்தல் தவறுகள், அளத்தல் தவறுகள், அளத்தல்களுக்குள்ள வித்தியாசம் வர்றதால 5.1 வந்திருந்தா வந்த விடைக்கேற்ற மாதிரி போட்டா அதை வந்து நாங்கள் 10ஆல் பெருக்கி இருந்தா 51 சென்டிமீட்டர் ரெண்டு வந்திருக்கும். இதில் வந்து இந்த மூன்று விடைக்கும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் கொடுப்பாங்க பிள்ளைகள். ரெண்டு அளவிடை படம் ஆளுக்கால் சின்ன சின்ன வித்தியாசம் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். திருகோண கணிதத்துக்கு மாறின பிறகு துல்லியம் கூடும். ஸோ அந்த அளவிடை படத்தில் நாங்கள் செய்யும் போது உங்களுக்கு மூன்று விடையில் எந்த விடை இருந்தாலும் நீங்கள் சரி போடலாம், அதில் ஒரு பிழையும் இல்லை. ஒரு அடுத்த கேள்விக்கு போவோம்.
அடுத்த கேள்வி, சியிலிருந்து பியின் இறக்க கோணத்தினை காண்க. சியிலிருந்து பியின் இறக்க கோணம். இப்போ இந்த அடிமட்டத்தை பயன்படுத்தி என்ன செய்யணும்? சியையும் பியையும் இணைக்க வேண்டி வருது. சியிலிருந்து பியின் இறக்க கோணம். இறக்க கோணம் என்பது கிடையிலிருந்து எத்தனை பாக கீழே இறங்கு. அதுக்காக நீங்கள் கிடை கீறணும் இல்லை, பாகமானி எடுத்துக்கொண்டு போய் சியில வச்சு, சரிதானே, கிடைக்கு ஜீரோவை பொருத்தணும். அப்படின்னா கிடைக்கு ஜீரோவை பொருத்துறதுக்கு பதிலாக 90 நிலைக்குத்துக்கு பொருத்தினா தண்டவாட்டில் கிடை பூச்சியத்துக்கு வந்துடும். இப்போ நீங்கள் கிடை கீறணுமென்ற அவசியம் இல்லை, கீறினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் கிடையை கீற போகிறேன், எனக்கு இந்த இடத்துல பூச்சியத்தை குறிச்சிட்டு நான் கிடையை கீற போகிறேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. பாமானி எடுத்து போட்டு நீங்கள் கிடையை கீறலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. கிடை கீற வேணுமென்று எந்த அவசியமும் இல்லை. நான் அதைத்தான் சொல்ல வர்றேன். கிடை கீறணுமென்று எந்த அவசியமும் இல்லை. கிடையை கீறி போட்டு பிறகு பாகமானி வச்சு பார்த்தா எனக்கு அது 60 பாக வருது, சிலருக்கு 61 பாக வரலாம். இதுலேயும் அந்த ஃப்ளெக்சிபிள் இருக்குது, உங்களுக்கு விடைக்கேற்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இறக்க கோணம் கேட்டது, இது ஆனா பகுதி. இப்போ ஆவண்ணா பகுதிக்கு வாரம். இது ஆனா பகுதியா? ஆவண்ணா பகுதி, வினா இலக்கங்கள் முக்கியம். ஆவண்ணா பகுதி நேரடியாக விட 60 பாகை இல்லை 61 பாகை எனக்கு வந்த விடையை வச்சு சொல்கிறேன் பிள்ளைகள். ப்ளஸ் ஓ மைனஸ் அளவிடை படத்துக்கு கூட வீச்சு தருவாங்க. ஸோ நீங்கள் 59ம் சரி போடலாம். இப்போ எனக்கு எது சரியான விடைன்றது எதுக்குள்ளால காணலாம்? திரிகோண கணிதத்துக்குள்ளால கண்டாத்தான் நான் காணலாம். நான் இதில் ரை பண்ணல, திரிகோண கணிதத்துக்குள்ளால இந்த கணக்கை செய்யலாம், ஆனால் இப்போ ரை பண்ணல. ஸோ அந்த திரிகோண கணிதத்துக்குள்ளால செஞ்சால் இந்த கணக்கு எனக்கு சரியான நீளம் சரியான கோணமெல்லாம் காணலாம். 59க்கும் சரி போடுவோம், பிள்ளை இல்லை. ரைட், சரி, புள்ளி திட்டத்துக்கு வருவோம் பிள்ளைகள். இதில் உங்களுக்கு தரவுகளை படத்தில் குறித்து காட்டுறதுக்கே நிறைய மார்க்ஸ் வரும். இந்த நீளங்கள், நிலைக்குத்தன்றதுக்கு செங்கோணம், ஏற்ற கோணங்கள், நீளங்கள் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், 3 நீளத்துக்கும், ஏற்ற கோணம் செங்கோணம் குறிக்கிறதுக்கும் சேர்த்து மொத்தமாக 3 மார்க்ஸ் கொடுங்க. நீளங்கள் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், கோணங்கள் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், செங்கோணம் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக 3 மார்க்ஸ். இந்த அளவிடை படத்தை பயன்படுத்தி அந்த விகிதத்தை வச்சுக்கொண்டு அந்த உண்மை நீளங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு 3க்கும் சேர்த்து 2 மார்க்ஸ் கொடுங்க. அளவிடை படம் வரைகிறதுக்கு ஒட்டுமொத்தமாக 3 மார்க்ஸ் கொடுங்க. அளவிடை படம் வரைதல்ன்றது ஒரு மிக முக்கியமானது. அளவிடை படத்துக்கு 3 மார்க்ஸ் கொடுங்க. ஒப்பமான வலை அது விஷயம் என்று சொல்லி அளவிடை படம் வரைகிறதுக்கு 3 மார்க்ஸ். இந்த வினாக்களுக்கு ஒவ்வொன்று படி கொடுக்குறேன் பிள்ளைகள். ஆனால் உண்மையாக 2 படி இதுக்கு 2 இது கொண்டும் கொடுத்துருக்கலாம், இது கொண்டு இது கொண்டு மொத்தமாக உங்களுக்கு நான் அங்கே முன்னுக்கு தான் கூடுதலான மார்க்ஸை கொடுத்துருக்கேன். ஏன்னா கூட குறையக்கூடாதுன்ற குறம். 10க்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றத எனக்கு போட்டு விடுங்க.